டெல்லியில் நடந்தது சிலிண்டர் வெடிப்பா? இஸ்லாமாபாத் தாக்குதலுக்கு இந்தியா தான் காரணமா? பயங்கரவாதிகள் வசம் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தான் போடும் புது நாடகம். இப்போதைய அச்சம் என்ன தெரியுமா? பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிஃப் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து சொல்லியிருக்காரு. டெல்லியில செங்கோட்டு பக்கத்துல நடந்த கார் குண்டு வெடிப்பு பயங்கரவாத தாக்குதல் இல்லையா, அது சாதாரணமாக சிலிண்டர் வெடித்தது தானாம். ஆனா அதே நேரத்துல இஸ்லாமாபாத் நீதிமன்ற வளாகத்துல நடந்த தீவிர குண்டுவெடிப்புக்கு இந்தியா தான் காரணம்னு அபாண்டமா பழி போட்டிருக்காரு. உண்மையிலேயே பாகிஸ்தானுக்குள்ளேயே ஆபரேஷன் சிந்தூர் 2.0 வந்துடுமோன்னு ஒரு பயம் இருக்கு. ஆனா இந்த இஸ்லாமாபாத் தாக்குதலுக்கு TTP-யோட ஒரு கிளைக்குழு தான் பொறுப்பேற்றிருக்கு. ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் வந்ததுக்கு அப்புறம் வருஷத்துக்கு 600ல இருந்து 800 பேர் வரைக்கும் பாகிஸ்தான்ல இறந்திருக்காங்க. இப்போ அது இஸ்லாமாபாத் வரைக்கும் பரவி இருக்கு. குவாஜா ஆசிஃப் ஆப்கானிஸ்தானையும் இந்தியாவையும் குற்றம் சாட்டுறாரே தவிர, அவங்க பல வருஷமா வளர்த்து விட்ட அதே விஷப்பாம்புகள் இப்போ அவங்களே கொல்லுதுன்னு அவருக்கு புரியலையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறாரா? சொந்த நாட்டு ராணுவத்தையும் மக்களையும் தலிபான்கள் தொடர்ந்து கொல்றத அவர் கண்ணை திறந்து பார்க்க மாட்டாரா? அவர் இப்படி பேசும் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுக்குள்ளேயே அதிக உயிரிழப்புகள் நடக்குதுன்னு மக்கள் சொல்றாங்களாம். இப்போ பாகிஸ்தான் விமானப்படை கடந்த 12 மணி நேரமா போர் விமானங்களை வச்சு வானத்துல ரோந்து போகுதாம். இது எல்லாமே ஆபரேஷன் சிந்தூர் 2.0 மீதான பயத்தை தான் காட்டுது. உண்மையிலேயே பயங்கரவாதத்தை வளர்க்கறத நிறுத்திட்டு பாகிஸ்தான் தன் நாட்டுக்குள்ள கவனம் செலுத்தணும். இல்லனா உலக வரைபடத்திலேயே இல்லாம போயிடுவீங்கன்னு சர்வதேச பார்வையாளர்கள் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அண்டை நாடான இந்தியாவை குறை சொல்றதை நிறுத்திட்டு தங்கள் நாட்டின் உள்ளே நடக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் பாகிஸ்தான் இன்னும் எத்தனை காலத்திற்கு தன் மக்களின் உயிரை பணயம் வைக்கும்? இது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.